உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் தந்தை என்பதா. சேரும் செல்வமெல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் தயவன்றோ, சேரும் செல்வமெல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் தயவன்றோ, எந்த நேரமும் உன் நினைவன்றோ, எந்த குடும்பமும் உன்னை மறக்குமோ, ஒவ்வொரு அரிசியிலும் உன் முகமன்றோ. ஆய்க்குடி முருகா பால முருகா, சகலமும் எனக்கு நீதான் முருகா. சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண் கலங்குதப்பா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா. வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கு நான் அறியேனே. வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறியேனே. கரையை பார்க்கிறேன் எதுவும் தெரியல, கடலை பார்க்கிறேன் அலையும் அடங்கல, உன்னை தவிர எனக்கு வேறு துணையில்ல. ஆய்க்குடி முருகா பால முருகா, நீ இருக்கிறாய் அது போதும் முருகா, என் உயிரில் கலந்து நாவில் புரளும் எந்தன் முருகா. உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை கடவுள் என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை கடவுள் என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா.